Dayalu designs இப்படி சொல்றதை விட tailor அக்கான்னு சொன்னா நிறைய பேருக்கு அவங்கள ஈஸியா தெரியும். சமீப காலமாவே இவங்க ரொம்ப இன்ஸ்டாலையும் சரி, ஃபேஸ்புக்ல, யூடியூப்லன்னு social media பிளாட்ஃபார்ம்ஸ்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இவங்க ஒரு ஃபேஷன் டிசைனர். பிளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி அந்த பிளவுஸோட ஃபிட் செக் எப்படி இருக்கு அப்படின்னு போட்டு காட்டுறாங்க. அந்த ஃபிட் செக்கை வந்து social media ல அவங்க அப்லோட் பண்றதுனால நிறைய பேர் இவங்கள பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஒரு ஃபேஷன் டிசைனர். ஸோ அவங்களோட பர்பஸ் என்னன்னா அந்த அவங்க ஸ்டிச் பண்ண பிளவுசஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க, பிளவுசஸ் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லி தராங்க. ஆனா கமெண்ட்ஸ்ல பெரும்பாலும் அவங்க நீங்க ஏன் பிளவுஸோட வரீங்க, ஒரு சாரி போட்டுட்டு வந்தா என்ன, அதுக்கு ஒரு துப்பட்டா போட்டுக்கிட்டா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. குறிப்பா பெண்களே வந்து இவங்களுக்கு நீங்க இப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க. இதை தாண்டி ஆண்களும் நிறைய பேர் வல்கரா கமெண்ட் பண்றாங்க, அபியூசிவா கமெண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இதுக்கு அவங்க ரிப்ளை பண்றதுமே ரொம்ப போல்டா, இது என்னோட ப்ரொஃபஷன், நான் தப்பா எதுவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ரிப்ளையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி social media ல ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சவங்க இன்னும் அதிகமான பேர் வந்து இவங்கள பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இவங்க instagramல வச்சிருக்காங்க. இவங்க ஒரு ஃபேஷன் டிசைனர். ஸோ ஒரு நிறைய பிளவுஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்றாங்க. பிளவுஸ் மட்டும் இல்ல, குர்த்திஸ், அனார்கலி மாதிரி நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், பெண்களோட ட்ரெஸ்ஸஸ் வந்து இவங்க ஸ்டிச் பண்றாங்க. அதை பத்தி எஜுகேட்டும் பண்றாங்க. ஆனா அதிகப்படியா இவங்களோட பேஜை ஃபாலோ பண்றதும் இவங்களோட ரீல்ஸ் பாக்குறதும் வந்து ஆண்களா தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே கண்ணோட்டத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இதுல நிறைய பேர் ரொம்ப அப்யூசிவா வந்து அவங்கள ட்ரீட் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் நிறைய பேர் அப்யூசிவா பேசிட்டு இருக்காங்க, அதுக்கு இவங்களை ரிப்ளை பண்றது இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில சமீபத்துல இவங்க இன்னும் அதிகமா ட்ரெண்ட் ஆறாங்க. அது என்ன ரீசனுக்காக அப்படின்னா இவங்களோட பேரண்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுல அவங்களோட அப்பா ஒரு dmk கவுன்சிலர் அப்படின்னும், அவங்களோட அம்மா ஒரு ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அவங்க வந்து நிறைய ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு டாக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும், அவங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, ட்ரஸ்ட் இருக்குது, அதன் மூலமா அவங்க ரொம்ப ஆன்மீகத்துல ஈடுபடுற மாதிரியான ஒரு வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய அது சம்பந்தமான பொருட்களும் விற்கிறாங்க. ஸோ ஒரு ஃபேஷன் டிசைனர் தன்னோட ஃபேஷன் ஸ்கில்ஸை வந்து மக்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த பேஜை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு அப்யூசிவான கமெண்ட்ஸ்லாம் வந்தது. அதை தாண்டி அவங்க பேரண்ட்ஸ் பத்தியும் வந்து அப்பா வந்து dmk ல இருக்காங்க, அப்புறம் எப்படி அம்மா வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்ட்ரடிக்டரியான ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து இன்னும் ட்விட்டர்ல எல்லாம் வந்து அதிகமா ட்ரெண்ட் ஆகிறாங்க. அந்த அவங்களோட ஃபேமிலியை பத்தின விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க social media பிளாட்ஃபார்ம்ஸ்ல. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இவங்க வந்து நிறைய கோர்சஸும் வந்து கண்டக்ட் பண்றாங்க. இவங்களோட ஆப்ல நிறைய கோர்சஸ் வந்து ஸ்டிச்சிங் கோர்சஸ், பிளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்றது, ஒரு குர்த்தி எப்படி ஸ்டிச் பண்றது மாதிரியான விஷயங்கள்லாம் எஜுகேட் பண்றாங்க. ஸோ அந்த கோர்சஸ் அவங்க டிசைன் பண்ணி அதுக்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வந்து அந்த கோர்ஸை வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. அந்த கோர்ஸை வந்து வாங்கினவங்க, காசு கொடுத்து வாங்கினவங்க அதுல ஜிஎஸ்டி நம்பர் இல்ல, அந்த பில்லுல வந்து ப்ராப்பரான டீடைல்ஸ் இல்ல, அந்த பில் வந்து இன்னொரு ட்ரஸ்ட்டுக்கு கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கோர்சஸை வந்து கேள்வி கேட்கறாங்க. ஸோ இந்த விஷயம் மொத்தமா நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபேஷன் டிசைனர் அவங்க ஒரு கோர்ஸ் செல் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா பப்ளிக்கு அதுல இருக்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பத்தி கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நான் வந்து பே பண்ணி இந்த கோர்ஸை வாங்குறேன், நீங்க ஏன் உங்களோட பேர்ல வந்து அதை வாங்கல, அதுல இன்னொரு கம்பெனி நேம் இருக்கே அது என்ன, எதனால இப்படி வந்து நீங்க இன்னொரு கம்பெனி பேர்ல வந்து பில் பேமெண்ட் கொடுக்குறீங்க, இந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு ஆப்வியஸா எல்லாருக்குமே உரிமை இருக்கு. குறிப்பா அந்த கோர்ஸ் பே பண்ணி வாங்குறவங்க இதை கேட்க தான் செய்வாங்க. ஆனா இன்னொரு சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஏன் இப்படி ட்ரெஸ் பண்றீங்க, நீங்க ஏன் துப்பட்டா போட்டுட்டு வரல, நீங்க ஏன் சாரி போட்டுட்டு வரல, இந்த மாதிரியான கமெண்ட்ஸும் அவங்களோட பேரண்ட்ஸையோ அவங்களோட பர்சனல் லைஃபையோ வந்து கேட்க கேள்வி கேட்கிற ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்துல கான்டென்ட் கிரியேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கரியர் ஆப்ஷனாவே மாறிட்டு வருது. அதுலயும் குறிப்பா பெண்கள் நிறைய பேர் இந்த கான்டென்ட் கிரியேஷனை ஒரு கரியரா எடுத்துட்டு இருக்கிறாங்க நிறைய ஃபீல்டுல. இந்த மாதிரி tailoring கா இருக்கட்டும், இல்ல பியூட்டிஷியனா இருக்கட்டும், இல்ல பேக்கிங், குக்கிங், இது இல்லாம நிறைய பேர் வந்து ரைடர்ஸ்லாம் இருக்காங்க. விமன் ரைடர்ஸ் வந்து பைக் ரைட் போறது, டிராவலாக் பண்றதுன்னு விமன் வந்து கண்டென்ட் கிரியேஷன்ல அதிகப்படியான அளவுல இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு கரியர் ஆப்ஷனாகவும் வளர்ந்துகிட்டே வருது. இந்த சூழ்நிலையில ஒரு விமன் social media ல அவங்க ஃபேஸ் பண்ற சைபர் புல்லிங் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பேசின அந்த dayalu designs அவங்களோட பேஜ்லயே அவங்களோட கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தோம்னா அவ்வளோ அபியூசிவான கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த social media வும் கண்டென்ட் கிரியேஷனும் ரொம்ப அதிக அளவுல வளர்ந்துட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல அது இன்னுமே அதிகமாகும். கண்டென்ட் கிரியேஷனுக்கான ஸ்கோப் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த சைபர் புல்லிங்க்கு அகேன்ஸ்டா இந்தியால ஆக்ட் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா ஆக்ட் இருக்கு. அதிகபட்சமா மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் அபராதம், மூணு வருஷம் சிறை தண்டனை மாதிரியான கேசஸ் எல்லாமே வந்து இந்தியாவோட சட்டத்துல இருக்கு. ஆனா இது போதுமான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. ஒரு விமன் அவங்களை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட பர்சனல் சாய்ஸ். அது அவங்க கிட்ட போயிட்டு நீ இப்படி ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி வீடியோ போடக்கூடாது, இந்த மாதிரி நீ கண்டென்ட் போடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கோ, இல்ல அப்படி ஒரு விமன் கண்டென்ட் போடுறாங்க அப்படின்னா அவங்கள ஸ்லட் ஷேம் பண்றதுக்கோ, இல்ல அவங்களோட ஃபேமிலியை பத்தின இல்ல அவங்களோட பர்சனல் லைஃப் பத்தி கமெண்ட் பண்றதுக்கோ யாருக்குமே உரிமை கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்தியால சைபர் லாஸ் இன்னும் வந்து எஃபெக்டிவா செயல்படுத்தணும். ஒரு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கண்டென்ட் கிரியேஷன் இன்னைக்கு ஒரு கரியரா வளர்ந்துட்டு வருது. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு கான்டென்ட் கிரியேட்டரும் சரி, இல்ல அந்த கண்டென்ட்டை கன்சியூம் பண்ற ஆடியன்ஸும் சரி, ரெண்டு பேருமே இன்னும் ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன் கான்டென்ட் கிரியேட்டர்ஸும் ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கணும்னு சொல்றோம் அப்படின்னா, நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், இன்ஃபுளுசர்ஸ் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆடு வருது அப்படிங்கிறதுக்காக ப்ராப்பரா அதை பத்தி ரிசர்ச் பண்ணாம அதை அப்படியே எடுத்துட்டு வந்து பப்ளிக்கு அவங்களோட social media பேஜஸ்ல வந்து அப்லோட் பண்ணிடுறாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் ஏமாந்து அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதனால நிறைய பேர் ஏமாந்துட்டும் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு ஹெல்த் ரிலேட்டடான ஒரு ப்ராடக்ட், ஒரு பவுடரையோ இல்லை ஒரு கேப்சூல்ஸோ நீங்க வந்து சேல் பண்றாங்க நிறைய இன்ஃபுளுசர்ஸ். இதனால உங்களுக்கு வெயிட் லாஸ் கிடைக்கும், ஹேர் க்ரோத் கிடைக்கும் அப்படின்னு அந்த மாதிரியான காரணங்களுக்காக ஒரு ப்ராடக்டை வந்து சேல் பண்றாங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் செல் பண்றதுக்கு ஒரு டாக்டரோ இல்லை நியூட்ரிஷனோ தான் கரெக்டான ஆளு. ஆனா அவங்களோட கைடன்ஸ் இல்லாம ஒரு இன்ஃபுளுசர்ஸ் அதை விற்கும் போது அவங்களோட லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் அப்படியே அதை நம்பிட்டு வாங்குறாங்க. இதனால அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஹெல்த்ல இஷ்யூலாம் வரும் அப்படிங்கிறத ஒரு இன்ஃப்ளூயன்சர் கண்டிப்பா யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுக்கு இந்த வெப்சைட்டை வந்து நீங்க சூஸ் பண்ணுங்க, இந்த ஆப்ல நீங்க சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது, அந்த ஆப்பு போய் பார்த்தோம் அப்படின்னா காசை வாங்கிட்டு அந்த ஆப்ல ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்குது. அதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்றோம், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அந்த மாதிரி பேஜஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்ணும்போது அந்த பேஜ் எந்த அளவுக்கு உண்மையா இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியாது. ஸோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் அவங்க கொஞ்சம் கூட ரிசர்ச் பண்ணாம கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம ஒரு கண்டென்ட்டை போடுறாங்க அப்படின்னா அதனால லட்சக்கணக்கான மக்கள் அதை நம்பி ஏமாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் எதை பேசணும் எதை பேசக்கூடாது, என்ன மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்சர் எதை பேசலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு கைட்லைன் கொடுக்கறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதே மாதிரி ஒரு ஆடியன்ஸா இருக்கிறவங்களும் சரி, ரொம்ப ஈஸியா ஒரு விமனை சைபர் புல்லிங் பண்றது, ஸ்லட் ஷேம் பண்ற மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம் தான். ஸோ இந்த social media பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் சரி, கண்டென்ட் கிரியேஷன் பிளாட்ஃபார்ம்லையும் சரி, ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கும் சரி ஒரு ஆடியன்ஸ்க்கும் சரி இந்த லாஸ் எல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான கைட்லைன்ஸை கவர்மெண்ட் கண்டிப்பா கொண்டு வரணும். அதுக்கான தேவை இன்னைக்கு இந்தியால ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது.